ஹலோ காய்ஸ், கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு முகாம் புதுக்கோட்டை நகர்மன்றத்தில் ஏராளமான தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், வாகன ஓட்டிகள் என பல்வேறு தொழிலாளர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. குடும்ப நல விரிவான மருத்துவ காப்பீடு தலா 5 லட்சம் வரை பணம் கொடுக்குறாங்க. இந்த விழாவுக்கு நகர்மன்ற தலைவர் யாக்கத் அலி அவர்களும் எம்பி எம்பிஏ அப்துல்லா அவர்களும் கலந்து கொண்டாங்க. இது மக்களுக்கு பயன்படும் வகையில் இருந்துச்சு. அனைத்து கிராம வங்கி அலுவலர்கள் மற்றும் விஓஓ அதிகாரிகள் என்று அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல இருக்கிறனால நம்மளுக்கு அலைச்சல் மிச்சம். அங்கங்கே கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டோம். காப்பீடு திட்டத்தில் ஏராளமான வசதிகள் இருக்குது. இந்த மாதிரி முகாம் தங்கள் ஊர்களில் அருகாமையில் கிராமங்களில் நடந்துச்சுன்னா எல்லாரும் போய் பயன்படணும். நிச்சயமாக காய்ஸ், இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Asraf viewவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.